பிக் பிரேக்கிங் நியூஸ் இந்த ஒரு சொல்லை கேட்காதவர்கள், அந்த சொல்லுக்கு ஓரளவுக்கு அடிக்டாக இல்லாதவங்க இப்போ யாருமே கிடையாதுங்கிறது உறுதி. செய்திகள் வந்து நம்முடைய வாழ்க்கையோட இன்றியமையான ஒரு பகுதி அப்படிங்கிற எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த செய்திகளை பார்ப்பதற்கு, உட்கொள்வதற்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் செலவிடுகிறோம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். இன்றைக்கு அந்த சோஷியல் மீடியா இருக்கிற காலகட்டத்திலே, டிவி எல்லா தொலைக்காட்சிகளும் யூடியூபில் வந்துவிட்ட ஒரு காலகட்டத்தில் வந்து தொடர்ந்து அந்த செய்தியை கன்சியூம் பண்ணுறதை வந்து ஒரு பழக்கமாக நாம் வைத்திருக்கிறோம். குறிப்பாக இந்த சூழ்நிலையில் இப்பொழுது இந்தியாவின் சுற்றுச்சூழல் நாடுகளில் உள்ள சூழலிலே, போர் முழும் சூழலிலே வந்து ஆல்மோஸ்ட் ஐயோயோ என்ன நடக்குமோ என்ன நடக்குமோ என்ற பதட்டம் எல்லோருக்கும் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் உண்மையில் பார்த்தோம் என்று சொன்னால் அப்படி நம்மை பதட்டமாக வைத்து கொண்டிருப்பது இந்த செய்தி சேனல்கள் தான். நமக்கு தேவையான செய்திகள் எப்படியும் நம்மை வந்து சேர்ந்து விடும், அதுதான் உண்மை. அதற்கு மீறி இந்த செய்திகளை தொடர்ந்து பார்ப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை. நம் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு அது ஒரு பெரிய ஒரு உபயோகமே இல்லைங்கிறதான் உண்மை.